லக்ன புள்ளிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது நீங்க எந்த லக்னமா வேணாலும் இருக்கலாம். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. உங்க ஜாதகத்துல அந்த லக்ன புள்ளி அமைந்த டிகிரி இருக்கு பாருங்க. அது ரொம்ப ரொம்ப வேல்யூபிளானது. லக்ன புள்ளி எந்த சாரத்தில் இருக்கிறது அப்படிதான் அதுதான் உங்க வாழ்நாள் கொடுப்பனை. இப்போ லக்ன புள்ளி அப்படிங்கிறது சுப கிரகங்களுடைய சாரத்துல இருந்துச்சுன்னா, அந்த ஜாதகர் வாழ்க்கையில எப்பொழுதுமே ஜெயிச்சு விடுவார் அப்படிங்கிறதுல சந்தேகம் வேணாம். அதே சமயத்துல அந்த லக்ன புள்ளி வாங்கிய சாரநாதன் உங்களுக்கு ஒரு 6, 8, 12 இருந்தாருன்னா, அதோடைய தன்மைகளும் உங்களுக்கு அதிகமா இருக்கும். அப்போ லக்ன புள்ளி தான் ஜாதகர கடைசி வரைக்கும் உயர்த்தி காட்டும் ஒரு முக்கியமான விஷயங்கிறத புரிஞ்சுக்குங்க. உங்க லக்ன புள்ளி சுப கிரகத்தின் சாரத்தில் இருந்தா வாழ்க்கையில நிச்சயமா உயர்ந்து விடுவீருங்க. அசுப கிரகத்தின் சாரத்தில் இருந்தால் வாழ்க்கையில் போராட்டங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுல நீங்க மறக்க முடியாத, மறுக்க முடியாத உண்மை. இவை பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.